புத்தக திருவிழா வாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைய புத்தகங்களை பாத்தீங்களா? நீங்க இதை எல்லாருக்கிட்டையும் போய் ஒவ்வொரு கிராமமும் போய் சொல்லணும், சரியா? மாவட்ட நிர்வாகம் முன்னெடுத்திருக்க ஒரு அருமையான வாய்ப்பு, அறிவார்ந்த பெருமக்களை உருவாக்குவதற்காக விருதுநகர்ல இந்த புத்தக திருவிழா 10 நாட்கள் சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. நேற்று தொடங்கி வைக்கப்பட்ட இந்த புத்தக திருவிழாக்கள்ல மாவட்டம் முழுக்க இருக்கிற பள்ளி கல்லூரி மாணவர்கள் பங்கு பெறாங்க. நாம இப்ப இருக்கிற காலநிலை மாற்றத்துக்கு எதிரான கையெழுத்து இயக்கத்துல ரொம்ப ஒரு அற்புதமான விஷயத்த உருவாக்கியிருக்கோம், பசுமை அரங்கம். இந்த பசுமை அரங்கத்துல சூழலியல் சார்ந்த கருத்துக்களை நம்ம தொடர்ந்து பதிவிட்டு இருக்கோம். அது சார்ந்த அறிவார்ந்த பெருமக்கள் இருக்காங்க. நீங்க அது சம்பந்தமான தகவல்கள்லாம் நீங்க கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்ல, இங்க தொல்பொருட்கள் காட்சி அரங்கம் சரி, புத்தகங்கள் சரி, ஒவ்வொரு நாள் ஈவினிங்லயும் மாலையில அறிவார்ந்த பெருமக்கள், நிறைய ஆளுமைகள் வந்து தொடர்ந்து பேச்சாளர்களும் எழுத்தாளர்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த மாணவ பெருமக்கள்லாம் குடும்பத்தோடு ஒரு நாள் இதற்காக ஒதுக்கி நீங்க அந்த ஈவினிங் டைம்ல வந்து இந்த காட்சியை நீங்க பார்த்து, நாம ஒரு அறிவார்ந்த பெருமக்கள், இந்த பூமி எல்லா உயிர்களுக்குமானது, இந்த சூழல் சார்ந்த கருத்துக்களை இந்த அரங்குல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதே போல ஒவ்வொரு அரங்குகள்லையும் ரொம்ப பிரம்மாண்டமான படைப்புகளை முன்னெடுத்திருக்காங்க. நிச்சயமா இந்த நேரத்தில் நம்ம மாவட்ட ஆட்சியர் மற்றும் இந்த நிர்வாக குழுக்கு நிச்சயம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். எல்லாரும் வாங்க, மறுபடியும் கேட்டுக்கிறேன் உங்களுக்கு, சொல்லமா? எல்லாரும் வாங்க, புத்தக திருவிழா வாங்க. நன்றி.